அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரனோட சேர்ந்து ரிஷப ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்கார். நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் மேஷ ராசியில் சஞ்சரிச்சிருக்காரு. பத்தாம் இடத்துல கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் மற்றும் சூரியனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் ஜூன் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். வேலை கிடைக்குங்க, சரிங்களா? நல்ல வேலைக்காக காத்துட்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வேலை குறிக்கிற இடம். அந்த இடத்துல சுபகிரகம் இருக்குது. குருவும் சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். ஆரம்ப பகுதியிலே ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். கேட்ட கடன் கிடைக்கும். ஒரு சில பேரில் கடன் கிடைக்காம இருக்கீங்க. கடன் உங்களுக்கு கிடைக்கல, கடன் கிடைக்காம இருக்குது, லோன் அப்ரூவ் ஆகலை, பேங்க்கில் லோன் அப்ரூவ் ஆகலை, இல்லை கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடன் கிடைக்கும், சரிங்களா? கேட்ட கடன் கிடைக்கும், கவலையப்பட வேண்டாம். வேலையும் நல்ல வேலையும் கிடைச்சிரும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரம் ப்ரமோஷன், பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வேலையிலிருந்து வந்து அந்த வேலை சுமை அதெல்லாமே கொஞ்சம் கம்மியாகும் இந்த மாதம், சரிங்களா? நல்ல மாதம், நல்ல ஒரு மாதம் தான். சுப விஷயங்களுக்காக சுபகாரியங்களுக்காக கடன் வாங்குவீங்க. நல்ல விஷயங்களுக்காக தான் கடன் வாங்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சனி மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கார். வருமானம் வரும், சரிங்களா? பணம் வரக்கூடிய நல்ல ஒரு மாதம். முன்னேற்றமும் இருக்கும் உங்களுக்கு, வளர்ச்சியும் இருக்கும், வெற்றியும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. அம்மாவோட உடல் ஆரோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் சொத்து வாங்குறதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஏற்றமான ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் தான். நல்ல ஒரு காலகட்டம். சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இதுக்குண்டான காலகட்டம் தான் இந்த மாதம், சரிங்களா?
ஏன்னா நாலாம் அதிபதி குருவும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும், நல்லபடியாக நடக்கும். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்கார், சொந்த வீட்டில் இருக்கார். பூர்வீக சொத்து கிடைச்சிரும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும், நிறைய லாபங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் பாருங்கள், நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆறிலே இருக்கார், கூட குரு இருக்காங்க. ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு போகிறனால இந்த மாதம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மாற்றங்கள் நடக்க போகுது. ஒரு சில பேர்த்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கே வந்துடுவார் புதன். அப்போது இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி தான், தோல்வியே கிடையாது. ஏன்னா மூணுலேயும் உங்களுக்கு சனி பலமாக இருக்கார். ஏழாம் அதிபதி புதனும் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறதுனால நல்ல ஒரு அற்புதமான மாதம். திருமணமே ஆகலைங்க சார், வருஷக்கணக்காக ஆயிடுச்சு, எவ்வளோ முயற்சி பண்ணணும், எல்லாமே தோல்வியாக போ போச்சு, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம்ங்க. திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது, தோல்வியே உங்களுக்கு இருக்காது. நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணியிருப்பீங்க, இந்த மாதம் நல்லபடியாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலெல்லாம் நிறைய லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல நண்பர்கள் இந்த மாதம் ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலெல்லாம் ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல நண்பர்கள் அறிமுகமாவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி சூரியன் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வேலை, அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமும் சூரியன் ஏழாம் இடத்துக்கு போகிறார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அரசாங்கம் மூலமாக சில நன்மையான விஷயங்கள் நடக்கும். தந்தை மூலமாக சில உதவி கிடைக்கிறது, தந்தையோட சப்போர்ட் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம் கிடைக்குங்க இந்த மாதம். அதிர்ஷ்டம் இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் தான். அந்த அஞ்சாம் அதிபதியும் நல்லா இருக்கார், ஒன்பதாம் அதிபதியும் சூரியனும் உங்களுக்கு நான் இந்த மாதம் நல்லா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் தேடி வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான்.
பத்தில் கேது இருக்கார். பத்தாம் அதிபதி உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கார். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் வளர்ச்சி இருக்கும். படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற போகிறீங்க. வருமானம் வரும். சரிங்களா? வருமானம் வரக்கூடிய நல்ல மாதம். ஒரு சில பேர் தொழிலை மாற்றலாம். இந்த மாதம் தொழிலை மாற்றலாம், புதுசாக தொழிலை ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெயர், புகழ், மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் உங்களுக்கு உயரப்போகுது. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது இந்த மாதம். உங்களுக்கு பாருங்கள், பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குறனால லாபங்கள் கிடைக்கும், பணம் வரும். சரிங்களா? எப்படி வருதுன்னு தெரியாத, ஆனால் எப்படியும் வந்துடும், பணம் வரும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் விலக போகுது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை இந்த மாதம் தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் வாழ போகிறீங்க. கடன் இருக்கும். சரிங்களா? கடன் இருக்க தான் செய்யும். ஒரு சில பேர் புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல க நல்ல விஷயங்களுக்காக தான் கடன் வாங்க போகிறீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்க போகிறதில்ல. ஒன்றா வெளிநாடு போகிற கடன் வாங்குவீங்க, வெளி மாநிலம் போகிறக்காக கடன் வாங்குவீங்க, இல்லை பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுறதுக்காக கடன் வாங்க போகிறீங்க, இல்லை குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல இருக்க குரு சுபகிரகமாக இருக்கிறனால உங்களுக்கு சனியோடையோ ராகுவோடையோ சேராமல் இருக்கிறது நல்லா நல்ல ஒரு அமைப்பு தான். அதனால் இயற்கை சுபகிரகம் குரு ஆறில் இருக்கிறனால சுப விஷயங்கள் மட்டுமே கொடுப்பார். உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம், வேலையில் ம பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்ல மாதம், அற்புதமான மாதம். நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழிலில் நஷ்டமாக போயிட்டுருக்குங்க சார், வளர்ச்சி இல்லை, பணம் இல்லை, வருமானம் இல்லை, அதிகமாக கடனாக போயிட்டுருக்கு, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. நல்ல மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? அற்புதமான மாதம் இந்த மாதம். ஜூன் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு சில மாற்றங்களெல்லாம் நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். தனுசு ராசி நேயர்கள் பாருங்கள், உங்கள் ராசி அதிபதி குருவாக வருவார். உங்கள் ராசி அதிபதி குரு தான். அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காங்க, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, ஏன்னா லக்னம்ங்கிறது விதி, ராசிங்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம், மதின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன கொடுப்பினை இருக்குது, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும் எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்தி, இந்த கிரகங்கள் தசாநாதனும் புத்திநாதனும் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். சரிங்களா? என்ன கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, இதெல்லாமே பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்லிடலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், இடமாற்றம் பண்ணலாமா, வண்டி வீடு வாகனம் வாங்கலாமா, உங்களோட லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உள்நாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய அந்த அமைப்பு இருக்கா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் எப்பவுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க ஜாதகம் தான், தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.